ஒன்பது மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை, பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. தமிழகத்தில் பல இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் அடுத்த வாரம் முதல் மீண்டும் கனமழை பெய்யும். அதே நேரத்தில் நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. அது மட்டுமின்றி அந்த வகையில் தமிழகத்தில் கடந்த சில வாரமாகவே மழையானது வெளுத்து வாங்கியது. சென்னையில் கடந்த மூன்று நாட்களாக மழை ஓய்ந்துள்ளது. அதே நேரத்தில் தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை கொட்டி வருகிறது. இந்த நிலையில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக மீண்டும் பல இடங்களில் அடுத்த வாரம் முதல் கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்த தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தற்பொழுது உருவாகியுள்ள வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழையும் பெய்து வருகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முதல் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பல இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதையடுத்து மாவட்ட ஆட்சியர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கல்லூரிகள் வழக்கம் போல் இயங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோல தென்காசி, ராமநாதபுரம், திருவாரூர், காரைக்கால் மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக அந்தந்த பகுதியில் உள்ள பாதிப்பை பொறுத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் முடிவு எடுத்துக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் வெளியிட்டுள்ள பதிவில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் குளிர்ந்த இரவு நாளாக இருக்கப் போவதாக கூறியுள்ளார். அதே நேரத்தில் நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை கடற்கரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய இடங்களில் மிக கனமழை சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் விருதுநகர், தேனி பகுதிகளிலும் கொஞ்சம் மழை பெய்யும் என்று கூறியுள்ளார். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் நவம்பர் இருபத்தி ஆறு முதல் பரவலாக மழை பெய்யும் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.